விவசாயிகளுக்கு மாலை வணக்கம் சார். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பழத்தோட்ட பயிர் அமைக்கிறது எப்படி, அதில் வந்து லாபங்கள் எப்படி இருக்கும், வளர்ச்சி எப்படி இருக்கணும், ஒவ்வொரு பயிரும் எவ்வளோ இடைவெளி வைக்கிற பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு முக்கணியில் ஒன்றான மாவை பற்றி பேச போகிறோம் சார். மொத்தம் மாமரத்தில் வந்து ஒரு 40 வெரைட்டி இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு மேற்பட்ட வெரைட்டி வச்சிருக்கேன் சார். பங்கனப்பள்ளி, இமாபஸ், கேசர், தசரி, புனாசா, மல்கோவா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகா மேங்கோ வெரைட்டின்னு, பெங்களூரா வெரைட்டின்னு கிட்டத்தட்ட ஒரு 40 வெரைட்டி கன்று இருக்குது சார். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராமர் சீதா, உங்களுக்கு காயே வந்து 3 கலரில் இருக்கும். ஒரு காய் 1 கிலோ கிட்ட வரும். இது ஒரு கிராஃப்டட் பிளான்ட். உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5 அடி உயரத்துக்கு மேலேயே கன்று இருக்குது. இது வந்து 21 21 50 கிலோ கவரில் தான் கன்று இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அதிக நடவக்கூடிய எல்லா தட்பவெட்ப சூழ்நிலையிலும் வளரக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா பாரி ஒன் சாத்துக்குடியை பற்றி தான் பேச போகிறோம். பாரி ஒன் சாத்துக்குடி வந்து பாருங்கள், சின்ன காய் செடியிலே வந்து காய் வந்துருக்கு. இந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா காய் வந்து இந்த இடத்துல ரவுண்டாக இருக்குன்னு ஏகப்பட்ட விவசாயி சொல்லியிருக்கோம். இது வந்து உங்களுக்கு ஒரு 5 to 6 அடி ஹைட்டு உயரத்தில் கன்று இருக்குது. இது வந்து 10 கிலோ கவரில் செடி இருக்குது சார். அடுத்து வந்து நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது 50 கிலோ கவர்லேயும் கன்று இருக்குது உங்களுக்கு. இது குரோ பேக்லேயே வளர்த்தலாம். விவசாய நிலங்களை வைக்கணும் விவசாயம் வந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோ கவர்லேயும் 10 கிலோ கவரில் செடி வாங்கி நடவு பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு 50 கிலோ கவரில் கன்று இருக்குது சார். இந்த ரக கன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2க்கு 2 குழி எடுத்து அடியில் ஒரு செடிக்கு வந்து 100 கிராம் வேப்ப புண்ணாக்கு, 200 கிராம் அசோஸ் பயிரெலாம், அதோட மக்கணும் தொழு உரம் 2 கிலோ போட்டு நடவு பண்ணணும். இடைவெளின்னு வந்து பார்த்தீங்கன்னா 15 × 15 இடைவெளியில் நடவு பண்ணணும் சார். உங்களுக்கு இந்த கன்று எல்லா கிளைமேட்லேயும் நல்லாவே வளரும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ரகம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள். உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயரில் வந்து நல்லாவே ரேட்டு போச்சு, எல்லா விவசாயிக்குமே தெரியும் உங்களுக்கு. வாட்டர் ஆப்பிள் நம்ம ரெட் கலர் வாட்டர் ஆப்பிள் பார்க்குறோம். இது வந்து ஒரு குத்துச்செடி, கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 to 5 அடியிலே காய் காய்க்கும் உங்களுக்கு. பூ மொக்குகள் இதில் வந்து அதிகமாக எடுக்க ஆரம்பிக்கும் உங்களுக்கு. இது வந்து காலப்படி சப்போட்டா பிஞ்சு எந்த அளவு இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 கிலோ கவரில் இருக்குது. இது வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோ கவரில் இருக்கக்கூடிய சப்போட்டா. இது வந்து கிராஃப்டட் ஃபுல்லானு கீழே இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா மதர் செடி. இதை ஃபுல்லாகவே கட் பண்ணணும்னு ஏகப்பட்ட வீடியோவில் சொல்லியிருக்கோம். இதுக்கு மேலே வளர்றதா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போட்டா செடி. இந்த கன்று வந்து பார்த்தீங்கன்னா செகண்டாக பாக்கெட்டில் மாற்றி இந்த இடத்துல வேர் வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி பாக்கெட் விட்டு வேர் வந்த கன்று வாங்கி விவசாயம் நடும்போது தான் கேஷுவாலிட்டிங்கிற பட்டு போகிற தன்மை வந்து அதிகமாக இருக்காது உங்களுக்கு. சின்ன கண்ணாக வாங்கி நடும் போது பட்டு போகிற தன்மை அதிகமாக வரும். ஃபுல்லாகவே வந்து செம்மண்ணு தான் போட்டு செடியை வளர்த்துருக்கு சார். அடுத்து வந்து உங்களுக்கு பார்க்குறது ஜப்பான் மியாசகி. உலகமே வேந்த பார்த்த மியாசகி தான். இந்த கன்று வந்து 4 கிலோ கவரில் செகண்ட் பேஜாக வந்து பெட்டு மாற்றிருக்கு. வேறு ஃபுல்லாக எந்த அளவு வந்துடும் பாருங்கள். 50 கிலோ கவரில் ஒரு குத்து செடியாகவே இருக்குது உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 கிளைக்கு மேலேயே கன்று இருக்குது. இந்த உயரத்தில் வந்து மியாசகி கன்று நடவு செய்யும்போது 2 ஆண்டுகள் பலன் தரும். இந்த ரக கன்று நடவு ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துலேயே பலன் தரக்கூடிய ரகம். இது எல்லா கிளைமேட்லையும் நல்லாவே வரும். அடுத்து வந்து தைவான் ஆல் டைம் மேங்கோ. உங்களுக்கு வந்து பாருங்கள், இதுலேருந்து பிஞ்சு கீழே விழுந்துருக்கு. இந்த சைஸ் வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து ஒரு 100லேருந்து 150 கிராமில் இருக்குது. பூ மூக்குகளும் இந்த இடத்துல எடுத்துருக்கு பாருங்கள். போன்சைடு பிளான்ட் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு 4 கிலோ பிரிஞ்சிருக்கு. அதுக்கடுத்து ஒரு 8 கிலோ பிரிஞ்சிருக்கு. எல்லாரும் வீட்டு தோட்டத்துலேயும் வளர்த்தலாம், விவசாய நிலங்களும் வைக்கலாம். காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நிறுவனத்தில் லாஸ்ட் ஒரு விவசாயி நடவு பண்ணி நம்ம நல்லா ஃபீட்பேக் கொடுத்தாங்க. காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலராக பழம் வரக்கூடிய ரகம். இந்த ரக கன்று நம்மள்ட்ட இருக்குது சார். உங்களுக்கு 50 கிலோ கவர்லேயும் இருக்குது, 5 கிலோ கவர்லேயும் கன்று இருக்குது சார். அடுத்து வந்து சிட்ரஸ் ஃபேமிலி நான் பார்க்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா தாய்ப்பட்டி எலுமிச்சை காய் கொத்து கொத்தாக காய்க்கும். பூ மொக்கள் எந்த அளவு எடுத்துருங்க பாருங்கள். இந்த ரக கன்று நம்மள்ட்ட வந்து இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடிப்பட்டத்தில் நடவு பண்ணுறதுக்கு 50 கிலோ கவரில் கன்று இருக்குது. எலுமிச்சை ஊறுகாய் பர்பஸும் நல்லாயிருக்கும், ஜூஸ் போடுறதும் நல்லாயிருக்கும். லைட் மஞ்சள் கலரில் வரக்கூடிய ரகம் பழம், கொத்து கொத்தாக காய்க்கக்கூடிய ரகம், எல்லா கிளைமேட்டையும் நல்லா வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கல்லாம் நடும்போது குறைஞ்ச 3 அடிக்கு ஒரு குழி எடுத்து நடணும். அடுத்து வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக பார்த்து சப்பைத்தா கொய்யா நம்மள்ட்ட 4 கிலோ கவரில் கிட்டத்தட்ட 3 to 4 அடி உயரத்தில் கன்று இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 50 கிலோ கவரில் 21 21 பேக் சைஸில் பூ பிஞ்சோட காய்கள் இருக்கு பாருங்க. இது டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். காய் இந்த இடத்துல எந்த அளவுக்கு கொத்து கொத்தாக பிடிச்சிருக்கு பாருங்க சார். இந்த ரக கன்று வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பயிரை வைக்கும்போது நல்லா ஈல்டு வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பலா கன்று உங்களுக்கு தைவான் ஆல் டைம் பலா தான் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 to 7 அடி உயரத்தில் கன்று இருக்குது சார். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா செடி நடவு பண்ணி 2 ஆண்டுகளுக்கு பலன் தரக்கூடிய ரகம். இந்த ரக கன்று நம்ம நிறுவனத்தில் இருக்குது சார். இது மாதிரி பல பயிர்கள் விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிற விவசாய நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாக உங்கள் இடத்த வந்து பார்த்துட்டு கன்று பண்ணி கொடுப்பேன் சார். நம்ம நிறுவனம் வந்து TRICHY தேசிய வாழை ஆராய்ச்சி நிலையத்துக்கிட்ட இருக்குது சார். நேரடியாக வந்து நர்சரியை வந்து பார்த்து கன்று பண்ண விவசாயம் வந்து பார்த்து பண்ணலாம் சார். உங்களுக்கு டேரெக்டாக விவசாய நிலங்களை வந்து பார்த்து பண்ணி கொடுக்கனாலும் பண்ணி கொடுப்பேன் சார். ரொம்ப நன்றி சார்.